கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. இந்த சின்ன செய்தியின் வேளையிலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவரை ஒருவர் மன்னியுங்கள். இந்த ஒரு சிம்பிளான காரியத்தை தான் ஆண்டவர் என்று என்னிடமிருந்தும் உங்களிடமிருந்தும் அவர் எதிர்பார்க்கிறார். எபேசியர் நான்காவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனம், ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். ஆம், அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, என்னுடைய மீறுதல்கள் உங்களுடைய பாவங்களை என் தேவன் சிலுவையில் பாடுகளை பட்டு மன்னிப்பை அவர் பெற்று தந்தது போல நாமும் மற்றவர்களை மன்னிக்கும் போது அந்த அளவில்லாத அன்பு, அவருடைய சிநேகம் நம்மை மூடி பாதுகாத்து அவருடைய மன்னிப்பை நிரந்தரமாக பெற்று வாழ என் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஆமென்.